ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரேஷு சர்வதா. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2025ஆம் ஆண்டு ராசி பலன். இந்த 2025 எப்படிப்பட்ட ஆண்டாக இருக்கும், எந்த அளவுக்கு முன்னேற்றம் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இப்போது அனைத்து அன்பர்களுக்கும், நமது Maars Media பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து அன்பர்களுக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் எல்லாருக்குமே பிரச்சனைகள் குறைந்து ஒரு அமோகமான சூழ்நிலை நிலவ வேண்டும். இந்த 2025 ஆண்டு பலன் அப்படின்னாலே முக்கியமாக 4 கிரகங்களோட சுழற்சிகள், பெயர்ச்சிகள் தான் பார்க்குறது. அதை வச்சு தான் சொல்கிறது. முக்கியமாக ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் குரு பகவான், அடுத்தது சனீஸ்வர பகவான், ராகு கேது. இந்த வகையில் இந்த 2025ஆம் ஆண்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறது, எப்படிப்பட்ட ஆண்டாக அமையப்போகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்கள் அனைவருக்கும் Maars Media சார்பாக நன்றிகள். எதுக்குன்னு கேட்குறீங்களா? நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, நிறைய பேர் கேள்விகள் கேட்குறீங்க, நிறைய பேர் லைக் பண்ணுறீங்க, நிறைய பேர் ஷேர் பண்ணுறீங்க, நிறைய விஷயங்கள் அற்புதமாக இருக்குது. அதேமாரி நிறைய பேர் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வரீங்க, பட் எனக்கு ஹாய் சொல்லி வாங்க, ஏன்னா எல்லா காலையும் என்னால் எடுக்க முடியல, அதனால தான். அந்த வகையில் நிறைய பேர் இதை பார்த்து கமெண்ட் பண்ணுறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு நிறைய பதிவுகள் வந்து கொண்டே இருக்கும். நீங்கள் பார்த்து அதை அப்படியே ஃபாலோ பண்ணிங்கனால ரொம்ப விசேஷம். பரிகாரங்கள் வரப்போகிறது, ஆன்மீக விஷயங்கள் வரப்போகிறது, எல்லாமே நிறைய ஒரு அட்வான்ஸ்டுன்னு சொல்கிற மாதிரி ஒவ்வொரு லக்னத்துக்கும் என்னென்ன, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் என்னென்ன, ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன, தசாபுக்தி எப்படி அப்படிங்கிறத பற்றிலாம் உங்களுக்கு க்ளீனாக வரப்போகிறது. அதெல்லாம் பார்த்து நீங்கள் தெரிஞ்சு கரெக்டாக நோட் பண்ணிவிட்டு அந்த பரிகாரங்களை செஞ்சிங்கனாலே ஒரு அற்புதமான ஒரு பிரச்சனையிலேருந்து வெளியில் வரலாம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை தனுசு ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2025ஆம் ஆண்டு வருட ராசி பலன். அற்புதம். உண்மையிலேயே உங்களுக்கு முன்னாடியே நான் சொல்லிடுறேன், அற்புதமான ஒரு ஆண்டு. இந்த ஆண்டில் நீங்கள் சகலவிதமான ஒரு முன்னேற்றத்தை காணப்போகிறீர்கள்.
இந்த 2025ஆம் ஆண்டில் கிரகநிலைகள் எப்படிப்பட்ட இடத்தில் உள்ளது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி அந்தந்த ராசி அன்பர்கள் ஃபேஸ்புக்லேயும் சரி, யூடியூப் சேனல்லையும் சரி, உங்களோட பெயர், நட்சத்திரம், ஊர் சொல்லுங்கள். உங்களுக்கு உண்டான பரிகாரங்களை நாங்கள் சொல்கிறோன்னு சொல்லியிருந்தோம். நிறைய பேர் அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். இப்போது இந்த பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இடையில் அப்பப்போ அதுக்குண்டான அந்த நீங்கள் கொடுத்துருக்கீங்க பாருங்கள், உங்கள் ஊர், பெயர், நட்சத்திரம், அதற்குண்டான பலன்கள் கண்டிப்பாக சொல்லப்படும். அதனால் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் அப்படியே பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு இடையில கூட வரும் உங்கள் பெயர். அதனால் முழுசாக பாருங்கள், உங்களுக்கு உண்டான பலன்கள், பரிகாரங்கள் இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த 2025ஆம் ஆண்டு வருட பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமான 4 கிரகங்களோட சுழற்சிகள், பெயர்ச்சிகள் தான் முக்கியமாக பேசப்படுகிறது. குரு பகவான், சனீஸ்வர பகவான், ராகு பகவான், கேது பகவான். அந்த வகையில் உங்களோட ராசிநாதன் ஐயா குரு பகவான். உங்களுக்கு மனசில் எப்போவுமே ஒரு பெரிய மகான் ரேஞ்சுக்கு நீங்கள் இருப்பீங்க, அமைதியாக இருப்பீங்க. எந்த இடத்துல பேசணுமோ அந்த இடத்துல பேசுவீங்க. அந்த வகையில் இந்த குரு பகவான் உங்களுக்கு சுகாதிபதியும் அவர் தான். ஸோ நிறைய பேருக்கு சொத்துக்கள் கண்டிப்பாக இருக்கும். சொந்த வீடு, வாகனம், கண்டிப்பாக ஒரு பெரிய மனையாவது இருக்கும். ஒரு மனையாவது நீங்கள் வாங்கி வச்சுருப்பீங்க. காணி நிலம், குருணி நிலம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, கண்டிப்பாக இருக்கும். அந்த வகையில் இந்த தனுசு ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா ராசிநாதனும் சுகாதிபதியுமான குரு பகவான் பகைருண ரோகஸ்தானமாகி 6ஆம் இடத்துல இருக்கார். வக்கரகதியில் தான் இருக்கார். 6ஆம் இடத்துல இருக்கிறது சுமாரான பலன்கள் அப்படின்னாலும் வக்கரத்தில் இருக்கிறது பரவாயில்லை. ஓரளவுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும், கொஞ்சம் எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருக்கணும். இருந்தாலும் குருவோட பார்வைங்கிறது அற்புதமாக இருக்குது. உங்கள் ஜீவனஸ்தானத்தை பார்த்துட்டு இருக்கார், ஜீவனம் விருத்தி அடையும். ஒரு உத்தியோகத்தில் இப்படி தான் இருக்கணும்னு நினைப்பீங்க. அதேமாரி விரயஸ்தானத்தை ஒரு பார்வை பார்க்குறாரு, அதனாலே உங்களுக்கு செலவுகள் கண்ணா அப்படின்னான்னு வந்துட்டு இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் செலவுகள், குழந்தைகள் மூலமாக குழந்தைகளோட கல்வி செலவுகள், குழந்தைகளோட வெளிநாட்டு செலவுகள், படிக்க வைக்கணும், அது பண்ணணும், உத்தியோகத்துக்காக அது இதுன்னு ஏகப்பட்ட வேலைகள். ஆனாலும் அதெல்லாம் மீட் அவுட் பண்ணக்கூடிய ஒரு வருமானம் உங்களுக்கு வரும். எப்படின்னா 9ஆம் பார்வை உங்களோட தனவாக்கு குடும்ப ஸ்தானத்தை பார்க்குறாரு, ஒரு அளவுக்கு உங்களுக்கு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும், வருமானம் வரும். அதை வச்சு செலவுகளை ஈடு செய்வீர்கள். 4/2/2025 முதல் இந்த குரு பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறது. ஓரளவுக்கு பரவாயில்லை அப்படின்னாலும் வக்கரகதி அடைந்து நிவர்த்தி ஆகும்போது கொஞ்சம் முழு பலத்தோட ஒருவர் 6ஆம் இடத்துக்கு. 6ஆம் இடம்ங்கும்போது சத்ருஸ்தானம். உத்தியோகத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், தொழில் வியாபாரத்தில் கவனமாக இருக்கணும், உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும், கடன்கள் விஷயத்தில், கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். சரியா? ஏன்னா பிரச்சனைகள் வரலாம் அப்படிங்கிறதுனால. இருந்தாலும் ஆஸ் it is குருவோட பார்வையால் சமாளிப்பீங்க. ஓகே.
அடுத்தபடியாக 14/5/2025 முதல் அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களை தேடி வரும். ஏன்னா கலத்திரஸ்தானமாக ஏழாம் இடத்துக்கு வரார். ஏழாம் இடத்துல எதுக்காக வரார் அப்படின்னா, ஏழாம் இடத்துக்கு வந்துட்டு ஏழாம் பறவை உங்கள் ஜென்மராசியை பார்க்க போகிறார். ஒரு சந்தோஷம் இருக்கும். வாழ்க்கை துணை மூலமாக இருந்து வந்த குழப்பங்கள்லாம் குறையும். நண்பர்கள் ஆதரவாக இருப்பார். தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகள் அனுகூலமாக இருப்பாங்க. இது வரைக்கும் அப்படியே மூஞ்சி திருப்பின்னு போயிருந்தாங்க, என்னென்னா இருந்தாலும் ஒன்று வந்து, ஆனால் இப்போ சரியாக இருக்கும். எல்லாம் கவலைப்பட வேண்டாங்கிற அளவுக்கு ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக வந்து சேரும். அதேமாதிரி வாழ்க்கை துணை வழி உறவினர்களின் மூலம் சில முன்னேற்றம் கிடைக்கும். அந்த குரு பகவானோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட லாபஸ்தானத்தை பார்க்குறார், அடுத்து ஜென்மஸ்தானத்தை பார்க்குறார், உங்கள் சகாயஸ்தானத்தை பார்க்குறார். முயற்சிகள் வெற்றியடையும், மனசில் ஒரு சந்தோஷம் கிடைக்கும். தொழில் வியாபாரம் லாபகரமாக செல்லும். சில பேருக்கு புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் தேடி வரும். 18/10/2025 முதல் இந்த குரு பகவான் அதிசாரமாக உங்கள் அஷ்டம ராசிக்கு வர்றார். எட்டாம் இடம் அப்படிங்கும்போது என்னதான் இருந்தாலும் ரெண்டு ஆதிபத்தியம். ராசிநாதன் அஷ்டமாதிபதி, ராசிநாதன் சுகாதிபதி அஷ்டம ராசிக்கு வர்றார். சுகங்கள் ஓரளவுக்கு உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் ராசிநாதன் அஷ்டம ஸ்தானத்துக்கு வரும்போது உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருக்கணும். பேசுகிற வார்த்தைகளில் நிதானமாக இருக்கணும். சரியா? ஆனாலும் குருவோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட அயனசயன மோட்சஸ்தானமாகிய விரயஸ்தானத்தில் விழுது, தனவாக்கு குடும்பஸ்தானமாகிய ரெண்டாம் இடத்துல விழுது, சுகஸ்தானமாகிய நாலாம் இடத்துல விழுது. ஸோ ஓரளவுக்கு செலவுகள் வரும், வருமானம் அதை வச்சு சமாளிப்பீங்க. சொத்து சேர்க்கை சில பேருக்கு உண்டாகும். வீடு, மனை, வாகனம், வண்டி அதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். 18/11/2025 முதல் இந்த குரு பகவான் வக்கரகதி அடைகிறார். பரவாயில்ல, ஏன்னா அஷ்டமஸ்தானத்தில் வக்கரகதி அடைகிறது நல்லது தான். ஓரளவுக்கு உங்களுக்கு ராசிநாதன் வக்கரகதி அடைகிறது தப்பு தான், ஆனால் கவனமாக இருக்கணும். சரியா? இருந்தாலும் உடல் ஆரோக்கியம் இப்போ மேம்படும். 21/12/2025 முதல் இந்த குரு பகவான் உங்கள் ராசிநாதனும் சுகாதிபதியுமான குரு பகவான் அப்படியே வக்கரகதியிலேயே அப்படியே மிதுன ராசிக்கு வந்துடுறார். ஏழாம் இடம் வக்கரகதியில் இருக்கார். ஸோ வாழ்க்கை தன்னோட உடல் ஆரோக்கியம், உங்களோட உடல் ஆரோக்கியம், நண்பர்களிடத்தில் கவனம், இதெல்லாம் மாதிரி இருக்கணும். ஏன்னா வக்ரம் அப்படிங்கும்போது அவரால் செய்யக்கூடிய ஒரு முன்னேற்றம் வராது. அதனால் கவனமாக இருக்கணும். இருந்தாலும் பார்வை பலம் மாறாது. அதனால் பார்வை பலம் அப்படிங்கும்போது ஆஸ் it is உங்களுக்கு லாபஸ்தானத்தில் விழுது, அடுத்தது உங்கள் ஜென்மராசியில் விழுது, முயற்சிகள் ஸ்தானத்தில் விழுது, உங்களுக்கு முயற்சிகள் வெற்றி அடையும். சரியா? அடுத்தபடியாக சனீஸ்வர பகவான். சனீஸ்வர பகவான் பார்த்தீங்கன்னா இரண்டு ஆதிபதியம் உங்களுக்கு என்னென்னா தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, சகாயாதிபதி. முயற்சிகளை எப்பொழுதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கொண்டு செயல்படுகிறீர்களோ அப்பொழுதெல்லாம் ஒரு வருமானம் வந்து சேரும். ஏன்னா சனீஸ்வர பகவான் உழைப்பிற்கு காரகன். உழைத்தால் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அது யாராக இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் சரி, நீங்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, உழைக்கணும். உழைச்சா பைசா, சந்தோஷம். சரியா? 2 3 குடை அதிபதி சனீஸ்வர பகவான் இது வரைக்கும் சகாயஸ்தானமாகிய மூன்றாம் இடத்துல. மூன்றாம் இடம்ங்கிறது மறைவு ஸ்தானம். 3 6 8 12 இருந்தாலும் முயற்சி ஸ்தானம்.
ஏழரைலாம் முடிஞ்சு 3ஆம் இடத்துக்கு வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு உயர்வுகள், ஓரளவுக்கு பரவாயில்ல, சமாளிக்கிறீங்க, அப்படியே போயிட்டுருக்கீங்க. அதேமாதிரி ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் 29/3/2025 முதல் இந்த சனீஸ்வர பகவான் சுகஸ்தானமாக்கிய 4ஆம் இடத்துக்கு வந்துடுறார். 4ஆம் இடம்ங்கும்போது அர்த்தாஷ்டம சனி ஆரம்பம், அதாவது அஷ்டமத்தில் பாதி. இது வந்து திருக்கணித பஞ்சாங்கப்படி, வாக்கிய பஞ்சாங்கப்படி sani peyarchi கிடையாது. சரியா? இந்த திருக்கணித பஞ்சாங்கப்படி அவர் 4ஆம் இடத்துக்கு வர்றது சொத்து சேர்க்கை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகளை கொடுப்பார். உழைக்கணும், உழைச்சிங்கன்னா கண்டிப்பாக வரும். அதேமாதிரி உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க. நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். வெளியூரில் வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். முக்கியமாக உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. சரியா? அடுத்தபடியாக சாயா கிரகங்கள், இருள் கிரகங்கள், சர்ப கிரகங்கள் என்று அழைக்கப்படக்கூடிய ராகு பகவான் சுகஸ்தானமாக 4ஆம் இடத்துல இருக்கார். அடுத்தபடியாக கேது பகவான் ஜீவனஸ்தானத்தில் இருக்கார். 4, 10ங்கிறது பரவாயில்லை, ஓரளவுக்கு நீங்கள் உடல் ஆரோக்கியம்தான் கொஞ்சம் அப்படி இப்படி போயின்னு இருக்கு. ஆனாலும் மனசில் ஒரு சந்தோஷம், உறவினர்களின் மூலமாக சில நன்மைகள் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக இருக்குது. வெளியூரில் வெளிநாட்டு பயணங்கள் எல்லாமே. இந்த ராகு கேது 18/5/2025 முதல் மாற்றம் அடைகிறார்கள். எப்படின்னா, அவர் கும்பராசிக்கு வர்றார் ராகு பகவான், சனீஸ்வர பகவான் நட்பு தான். என்ன இடம்னா சகாயஸ்தானம். இப்போ உங்களோட முயற்சிகள் வெற்றி அடையும். ஏன்னா பிரம்மாண்டமான ஒரு ராகு பகவான் 3ஆம் இடத்துல அமர்ந்துட்டு உங்களுக்கு தொடர்புகளை விருத்தியடைய வைப்பார். இப்போ தொழில் வியாபாரம் அப்படின்னா நிறைய தொடர்புகள் உங்களுக்கு ஏற்படும். அதன் மூலமாகவே உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் அருமையாக வந்து சேரும். அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு நேரம். உடன்பிறப்புகள் அனுகூலமாக இருப்பாங்க. ஆனால் இந்த கேது பகவான் உங்களுக்கு பாக்கியஸ்தானமாக 9ஆம் இடத்துல வர்றதுனால தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். பூர்வீக சொத்துக்கள் உங்கள் வரும்போது கொஞ்சம் வில்லங்கம் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் நல்ல வக்கீலை வச்சு நீங்கள் பார்த்து அதை கரெக்ட் பண்ணணும். சரியா? சில நேரங்களில் பாக்கிய தடைகள்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது, அனுபவிக்க முடியாதபடி அதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணணும்னா ஆன்மீக விஷயங்கள் உங்களுக்கு கை கொடுக்கும். அதெல்லாம் கொண்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு நிறைய வெற்றி. பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். ஓவராலாக இந்த தனுசு ராசி அன்பர்கள் தட்சிணாமூர்த்தி வழிபாடு தான். தட்சிணாமூர்த்தி, அதுவும் யோக தட்சிணாமூர்த்தி இருந்தால் ரொம்ப விசேஷம். இல்லைன்னாலும் பக்கத்தில் கோவிலில் கண்டிப்பாக தட்சிணாமூர்த்தி சன்னதி இருக்கும். தட்சிணாமூர்த்தி வழிபாடு உங்களுக்கு அற்புதமான ஒரு முன்னேற்றமான ஆண்டாக அமைவதற்கு ஒரு வழி வகை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ ரொம்ப நேரமாக எதிர்பார்த்த இந்த நட்சத்திர பலன்கள் இப்போ சொல்ல போகிறோம். என்ன அப்படின்னா, இந்த தனுசு அப்படின்னாலே பார்த்திங்கனாலே இதுலேயும் இரண்டு உடைபடாத நட்சத்திரம் மூலம் பூராடம். உத்திராடம் ஒரு பாதம்தான். மூலம் அப்படின்னாலே டாப் மோஸ்ட். ஏன்னா உங்களுக்கு நட்சத்திரநாதன் கேது. இயற்கையிலேயே ஞானம் இருக்கும், எல்லா கஷ்டங்களையும் அனுபவிச்சிருவாங்க. மூல நட்சத்திரம் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், மூல நட்சத்திரக்காரர்கள்லாம் என்னென்னா இயற்கையிலேயே அவங்க ஏகப்பட்ட கஷ்டத்தை அனுபவித்து அனுபவித்து ஒரு பிரச்சனைகளை பார்த்து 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 ஞானத்தை அடைஞ்சிருப்பீங்க. அந்த வகையில் இந்த மூலம் அப்படிங்கும்போது மலையரசி திவ்யா ஸ்ரீவில்லிபுத்தூரை சேர்ந்தவர், பிரகாஷ்குமார் கோயம்புத்தூரை சேர்ந்தவர், எம் பொன்ராஜன் விருதுநகரை சேர்ந்தவர், ராஜா கோவில்பட்டி. இவங்க எல்லாரும் மூல நட்சத்திரத்தை சேர்ந்த அன்பர்கள். இவர்கள் மற்றும் மூல நட்சத்திரத்தில் பிறந்த அனைவர்களுமே என்ன பரிகாரம் பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படின்னா ஆஞ்சநேயர் வழிபாடு கண்டிப்பாக செய்யுங்கள். சனிக்கிழமை சனிக்கிழமை ஆஞ்சநேயர் தரிசனம் வழிபாடு ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதன் மூலமாக 2025ஆம் ஆண்டு அற்புதமான ஒரு ஆண்டாக உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். அடுத்தபடியாக பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள். பூராடம் அப்படிங்கும் போதிலே அவங்க எல்லாத்துலேயுமே வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, பூராடம் நூலாடாது போராடுவார்கள், போராடி வெற்றி அடையக்கூடியவர்கள். இப்போ 10 பேர் ரன்னிங்கில் கலந்துக்கிறாங்க அப்படின்னா 10 பேரும் போராடினா தான் ஒரு வெற்றி கிடைக்கும் ஒருத்தருக்கு. கரெக்டாக? யாருமே போராடலைன்னா அப்போ 10 பேரும் போராடினா தான் ஒருத்தருக்கு வெற்றி. அப்போ இந்த பூராட நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் போராடி வெற்றிகளை பெறுவார்கள் ஒவ்வொரு விஷயத்திலும். அதுவும் சுக்கிரன் நட்சத்திரநாதன், அதனாலே சந்தோஷமான ஒரு போராட்டத்தை அருமையாக எடுப்பார்கள். அந்த வகையில் ரீன் திருவனந்தபுரத்தைச் சேர்ந்தவர், ஸ்ரீஜா பெங்களூரைச் சேர்ந்தவர், கனிஷ்கா ராஜபாளையத்தைச் சேர்ந்தவர், நல்ல சிவராமலிங்கம் ஒரு ஊர் கொடுக்கல. இவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள். ஆக மொத்தத்தில் பூராட நட்சத்திரத்தில் பிறந்த எல்லாருமே செய்யக்கூடிய ஒரு வழிபாடு என்ன அப்படின்னா மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க இந்த வருடம். ஏன்னா அப்போ தான் உங்களோட பொருளாதார நிலை உயரும். உங்களுக்கு ஏற்கனவே கொஞ்சம் கடன்லாம் இருக்குது, இந்த கடன்லாம் அடையும், ஒரு பொருளாதார நிலை விருத்தி அடையும். ஆக இந்த 2025ஆம் ஆண்டு மகாலட்சுமி வழிபாடு செய்வதால் அற்புதமான ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய ஆண்டாக கண்டிப்பாக அமையும். அடுத்தபடியாக உத்திராடம் 1ஆம் பாதம் மட்டும்தான். இந்த உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் யாருமே கேட்கல, இருந்தாலும் ஏன்னா ஒன்றுங்கும்போது ரொம்ப ரேர், வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா மகர ராசிக்கு போயிடுவாங்க நிறைய பேர். கொஞ்சம் தான் இருந்தாலும் அவர்களுக்கு சொல்கிறேன், ஏன்னா மேக்சிமம் இருக்கலாம், கொஞ்சம் பேர் இருக்கலாம். அதனால் அவங்கள என்னங்க எங்களை விட்டுட்டீங்களே அப்படின்னு கேட்கக்கூடாது. அதனால் உத்திராடம் 1ஆம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக சூரிய வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ள மேற்கொள்ள உங்கள் உடல் ஆரோக்கியம் சிறப்பாகும், உங்களுடைய ஆயுள் விருத்தியடையும். 2025ஆம் ஆண்டு அற்புதமான ஆண்டாக உங்களுக்கு அமையும். ஆக ஓவராலாக இந்த தனுசு ராசி அன்பர்கள் என்ன வழிபாடு பண்ணணும்னு முன்னாடியே நான் சொன்னேன். தட்சிணாமூர்த்தி வழிபாடு. தட்சிணாமூர்த்தி வழிபாடு வியாழக்கிழமை வியாழக்கிழமை தினந்தோறும் காயத்ரி சொல்கிறது ரொம்ப விசேஷம்.
வியாழக்கிழமை நீங்கள் கண்டிப்பாக கோயிலுக்கு போயிட்டு தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுறது இந்த 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு மிகச்சிறந்த உங்களது பொருளாதார நிலையை உயர்த்தி உங்களது கவலைகளை குறைத்து அற்புதமான அற்புதமான ஒரு ஆண்டாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.